வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது the open mic. நேத்து நான் indiapakistan பிரச்சனை சம்பந்தமா சில தகவல்களை பார்த்தேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால இன்னைக்கு இத பத்தி உங்க கூட கொஞ்சம் பேசலாம்னு நினைச்சேன். இதுல வந்து அரசியல் பார்வையெல்லாம் இல்ல, மாறா இந்த மாதிரி சூழலையும் ஒரு நம்பிக்கை எப்படி பார்க்கலாம், ஒரு மனிதநேய பார்வை எப்படி முன்னெடுக்கலாம்னு யோசிக்கிறது தான் நோக்கம். நாம எல்லாரும் சேர்ந்து கிடைச்ச தகவல்களை வச்சு இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம், சரியா?
சரி, முதல்ல நாம பார்த்த அந்த தகவல்கள்ல என்ன முக்கியமா சொல்லப்பட்டிருக்குன்னு பாப்போம். அதாவது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு ராணுவ நடவடிக்கை செஞ்சதா சொல்றாங்க.
ஆமா, அதுக்கு பதிலடியா பாகிஸ்தானும் தாக்குதல் நடத்திருக்காங்க.
அதனால காஷ்மீர்ல அந்த எல்லை கட்டுப்பாட்டு கோடு இருக்கு இல்லையா, அங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சுன்னு தகவல்.
ம் மோதல்கள் அதிகமா இருக்கு.
ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி இந்த தாக்குதல்கள்ல சுமார் பத்து பொதுமக்கள், அப்பாவி மக்கள் இறந்துட்டாங்களாம். நாற்பத்தோரு பேர் காயமடைஞ்சிருக்காங்க.
ஐயோ பாவம்.
குழந்தைங்களோட சிரிப்பு போயிடுச்சு, எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்குன்னு அந்த தகவல்கள்ல படிக்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. இது வெறும் நம்பர் இல்லையே, நிஜமான மனித இழப்பு.
கண்டிப்பா அந்த நேரடி பாதிப்போட வலி ரொம்ப பெருசு. அதே சமயம் இதுக்கு பின்னால இருக்கிற பெரிய அரசியல் சூழலையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். உங்க குறிப்புகள்ல பாகிஸ்தானோட தேசிய பாதுகாப்பு கவுன்சில் பத்தி சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ஆமா, அவங்க ஐநா சாசனத்தை மேற்கோள் காட்டி தங்களோடது தற்காப்பு நடவடிக்கைன்னு சொன்னதா குறிப்பிடப்பட்டிருக்கு.
சரி, அது அவங்க தரப்பு வாதம். இன்னொன்னு, இந்த மாதிரி பதட்டமான நேரத்துல வதந்திகள் எப்படி வேகமா பரவும்னு பாருங்க. ஸ்ரீநகர் விமானத்தளம் தாக்கப்பட்டதா ஒரு பொய்யான செய்தி பரவுனதையும் அந்த தகவல்கள்ல இருக்கு.
ஓ, அப்படியா? இது நிலைமைய இன்னும் சிக்கலாக்கும் இல்லையா? நிச்சயமா. அதனாலதான் சொல்றேன், போருங்கிறது வெறும் ராணுவ நடவடிக்கை மட்டும் இல்ல, அதோட தாக்கம் வந்து பயங்கரமானது. பொருளாதாரம் அடிவாங்கும், தலைமுறை தலைமுறையா வெறுப்பு வளரும்.
ம்
ராணுவ வீரர்கள் உடல் ரீதியா மனரீதியா பாதிக்கப்படுவாங்க. எத்தனையோ குடும்பங்கள் வீடு வாசல விட்டுட்டு அகதிகளா போவாங்க. ஒட்டுமொத்த சமூகமே ஒரு நீண்ட துக்கத்துல மூழ்கும். உங்க ஆதாரங்கள் சொல்ற மாதிரி இது மனித வாழ்க்கையோட எல்லா பகுதியும் பாதிக்குது.
நீங்க சொல்றது சரிதான். அந்த குறிப்புகள்ல ஒரு நேரடியான கேள்வி இருக்கு. எதற்காக இந்த போர்? எதற்காக இந்த அழிவு? பெருமைக்காகவா இல்ல பழிவாங்கலுக்கா?
ம் இத்தனை பேர் கஷ்டப்படும் போது அவங்களோட கண்ணீருக்கு முன்னால இந்த பெருமை பழிவாங்கல் எல்லாம் நிக்குமான்னு அது கேக்குது. வன்முறை இன்னும் வன்முறையை தான் கொண்டு வரும்னு சொல்லுது.
மிகச்சரியான ஆழமான கேள்வி அது. பாருங்க, போர் நிறுத்தங்கிறதெல்லாம் தற்காலிகமானது. அதுவும் சரியா கடைபிடிக்கப்படுதான்னு தெரியாது. ஆனா நீடித்து நிக்கிற தீர்வு வேணும்னா அதுக்கு பேச்சுவார்த்தை மட்டும்தான் வழி. அந்த தகவல்கள் அதைத்தான் வலியுறுத்துது.
பேச்சுவார்த்தை. ஆனா இத்தனை வருஷ பகை இருக்குதே.
இருக்கு. ஆனா அந்த குறிப்புகள்ல ஒரு சுவாரஸ்யமான யோசனை இருக்கு பாருங்க. எல்லைக்கோட்டைய ஒரு பிரிவினைக்கான வடுவா மட்டும் பார்க்காம அதையே ஒரு பாலமா மாத்த முடியுமான்னு ஒரு சிந்தனை.
பாலமா மாத்துறதா? கேக்க நல்லா இருக்கு.
ஆமா, அமைதிங்கிறது சண்டை இல்லாத நிலை மட்டும் இல்ல, அது வந்து பயத்தை தாண்டி எடுக்கிற ஒரு தைரியமான முடிவு. அதைத்தான் நாம யோசிக்கணும்.
நீங்க இப்ப சொன்னது எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. நாம பார்த்த இந்த தகவல்கள்ல இருந்து கிடைக்கிற முக்கியமான படிப்பினை என்னவா இருக்கும்? ஒன்னு, அந்த தாங்க முடியாத மனித துயரம். இன்னொன்னு, இந்த முடிவே இல்லாத மாதிரி போற வன்முறை சுழற்சி. அப்படிதானே?
கரெக்ட். இதிலிருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, உங்களுக்கும் எனக்கும், அதாவது பார்வையாளர்களான நமக்கு அந்த ஆதாரங்கள் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுது. போரை வந்து ஏதோ பெரிய சாதனை மாதிரி கொண்டாடக்கூடாது.
அதே மாதிரி எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களும் மனுஷங்கள் தான். அவங்கள அரக்கர்கள் மாதிரி பாக்குறத நிறுத்தணும். அமைதிக்காக பேசுற ஒவ்வொருத்தரோட குரலுக்கும் ஒரு சக்தி இருக்கு. உங்க குரலுக்கும் ஒரு பங்கு இருக்கு.
நம்ம குரலுக்கும் பங்கு இருக்கா?
நிச்சயமா. போரை விட அமைதியை தேர்ந்தெடுக்கிறது தான் உண்மையான தைரியம்னு அந்த தகவல்கள் சொல்ல வருது.
சரி,
கடைசியா, அமைதிங்கிறது ஏதோ தானா நடக்கிற அற்புதம் இல்ல. அது வந்து நாம ஒவ்வொருத்தரும் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு.
நாம எடுக்க வேண்டிய முடிவா?
ஆமா, வெறுப்பும் பிரிவிலையும் இவ்ளோ சுலபமா பரவுற இந்த காலத்துல அந்த அமைதிங்கிற முடிவை நாம அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட எப்படி எடுக்கிறது, இத நீங்க தொடர்ந்து யோசிச்சு பாருங்க.
அருமையான சிந்தனை. இன்றைய நம்ம ஆழமான அலசல் இதோட முடியுது. நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த தகவல்கள் வழியா இந்தியா பாகிஸ்தான் பதட்டங்களோட வலியில ஆரம்பிச்சு அமைதிக்கான ஒரு ஆழமான தேடல் வரைக்கும் நாம பயணிச்சோம். இந்த உரையாடல் மூலமா நாம பார்த்த தகவல்களை வச்சு இந்தியா பாகிஸ்தான் எல்லை பதற்றத்தோட ஒரு சின்ன பகுதி தான் பார்த்திருக்கோம். இழப்புகள், பதிலடிகள், இந்த வதந்திகள், அப்புறம் அமைதிக்கான அந்த மெல்லிய குரல், இப்படி பல கோணங்கள். இப்போ இது கேட்டுட்டு இருக்கிற நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி சூழல்ல உண்மையான நிலவரத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் வெறுப்பை தாண்டி மனுஷங்களா யோசிக்கிறதுக்கும் நாம ஒவ்வொருத்தரும் என்ன செய்ய முடியும்? இந்த பிளவுபட்ட உலகத்துல நம்பிக்கையை எப்படி வளர்க்க முடியும்? உங்க கருத்துக்களை the open mic podcast at Gmail dot com அட்ரஸ்க்கு எழுதுங்க. அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் கொஞ்சம் கருணையோடையும் நம்பிக்கையோடையும் இருப்போம். நன்றி.